தொழுகையில் அத்தஹியாத்தினுடைய நேரத்திலே தங்களுடைய விரலால் இஷாரா செய்து கொண்டிருக்க வேண்டுமா, சுட்டி காட்டி கொண்டிருக்க வேண்டுமா, அல்லது ஆட்டி கொண்டிருக்க வேண்டுமா, அசைத்து கொண்டு இருக்க வேண்டுமா? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் தொழுகையில் வ அஷார, தங்களுடைய விரலால் சுட்டி காட்டி கொண்டிருப்பார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் தொழுகையில் தஷஹுதுடைய அத்தஹியாத்தினுடைய நேரத்திலே வ அஷார பி இஸ்பஇஹி, தங்களுடைய விரலால் சுட்டி காட்டி கொண்டிருப்பார்கள் என்று பதிவு செய்கிறார்கள். அதுவும் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் கூடுதல் தகவல் நசாயி அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வகான யுஷீர் பி இஸ்பஇஹி இதா தஆ வலா யுஹர்ரிகுஹா. நபி அவர்கள் தொழுகையில் தங்களுடைய விரலால் இஷாரா செய்வார்கள், அசைத்து கொண்டிருக்க மாட்டார்கள். நபி அவர்கள் தொழுகையில் சுட்டி காட்டி கொண்டிருப்பார்கள், அசைக்க மாட்டார்கள், அசைத்து கொண்டே இருக்க மாட்டார்கள் என்ற ஹதீஸ் அபுதாவூத், நசாயி போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். தெளிவாகிவிட்டது. தொழுகையில் அத்தஹியாத்தில் விரலை இஷாரா சுட்டி காட்டி கொண்டுதான் இருக்க வேண்டும், அசைத்து கொண்டிருக்க கூடாது. அப்படியானால் அசைத்து கொண்டிருக்கிறார்களே, அதற்கு எந்த அடிப்படையில் அசைக்கிறார்கள், அதற்கு என்ன ஹதீஸ் இருக்கிறது? அவர்கள் ஒரு ஹதீஸை ஆதாரமாக தருகிறார்கள். வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அந்த ஹதீஸை தவிர்த்து வேற எந்த ஹதீஸையும் அவர்களால் ஆதாரமாக தர முடியாது. அந்த வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸில் வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை தொழுகையை கண்காணிப்பதற்காகவே ஹதர்மௌத் என்கிற ஒரு ஊரிலிருந்து வருகை தருகிறார்கள். நபி அவர்களை பார்த்து தொழுகையை பார்த்து விட்டவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஃபர் ஐத்துஹு, நான் அவர்களை பார்த்தேன், யுஹர்ரிகுஹா, அசைத்து கொண்டிருந்தார்கள், எதுஓ பிஹா, யாரையோ அழைப்பது போல அசைத்து கொண்டிருந்தார்கள்.
இந்த அர்த்தம் நான் சொல்லக்கூடியதல்ல. இந்த வாதத்தில் தங்களுடைய ஆதாரத்திற்காக இந்த ஹதீஸை தரக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய அர்த்தம். இது பிழையானது. யதுஊ பிஹா, யாரையோ அழைத்தது போல என்கிற அர்த்தம் அதில் இல்லை. யதுஊ பிஹா என்றால் துஆ செய்தார்கள். விரலை அசைச்சிட்டு, விரலை நீ இஷாரா செஞ்சுட்டு துஆ ஓதுறோமா இல்லையா? செலவாத்து ஓதுறோம், அதுக்கு பின்னாடி துஆ ஓதுகிறோமா இல்லையா? அது அத்தனையும் துஆ தான். அந்த விஷயம்தான் இங்கே யதுஊ பிஹா, துஆ செய்வார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு தவறான அர்த்தம், தங்களுக்கு தோதுவாக வளைத்துக் கொள்வதற்காக யாரையோ அழைப்பது போல எங்கே அந்த இபாரத் இருக்குது? ஹதீஸில் அந்த வார்த்தையை தரக்கூடிய, அர்த்தத்தை தரக்கூடிய இபாரத் வாசகம் எங்கே இருக்கிறது? யாரையும் அழைப்பது போல என்கிற வாசகம் இடம்பெறவில்லை. அரபியை அறிந்தவர்களுக்கு இது தெரிய வரும். ஆக தங்களுக்கு தோதுவாக வளைத்துக் கொள்ளுகிறார்கள். அன்பானவர்களே, இந்த ஹதீஸில் அப்பொழுது அசைக்கிறதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதே, அதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டால், இப்பொழுது நாம் விளங்க வேண்டும். முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்கள் இஷாரா செய்தார்கள், சுட்டி காட்டினார்கள் என்று வந்திருக்கிறது. பலமான ஹதீஸ். ஆனால் இங்கே நபி அவர்கள் அசைத்தார்கள் என்று வருகிறதே, ஹதீஸுகள் ஒன்றுக்கொன்று முரண்படுகிறதே. அப்படியானால் இந்த ஹதீஸினுடைய தரம் என்ன? அது முஸ்லிம் ஷெரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அது பலமானது. இந்த ஹதீஸினுடைய தரம் என்ன? இது முஸ்லிம் அகமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பைஹக்கியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இன்னும் நிறைய கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸினுடைய தரம் என்ன? இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர்கள் தொடரிலே ஆசிம் இப்னு குலைப் என்பவர் இடம்பெறுகிறார். ஹதீஸ் கலை வல்லுநர்களில் ஒருவரான இப்னுல் மதீன் என்பவர் கூறுகிறார், ஆசிம் இப்னு குலைப் இடம்பெற்றாலே லா யுஹத்தஜ் பிஹி, அந்த ஹதீஸை ஆதாரமாக எடுக்க முடியாது. ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்து நிறைய அறிவிப்பாளர்கள் இதே ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நிறைய அறிவிப்பாளர்கள், சுஃபியான் சௌரி ரஹிமஹுல்லா, Sufyan ibn Uyaina, Shu'bah ibn Hajjaj, Bishr ibn Mufaddal, Abul Ahwas, Salam ibn Sulaim, Abdul Wahid ibn Ziyad, Zuhair ibn Muawiya போன்ற நிறைய அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிறார்கள். இவர்கள் அத்துணை நபர்களும் ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்தும் அறிவிக்கிற பொழுது நபி அவர்கள் இஷாரா செய்தார்கள் என்கிற அர்த்தத்தை தான் அறிவிக்கிறார்கள்.
இந்த அறிவிப்பாளர் தொடரிலே ஜாயிதா இப்னு குதாமா என்கிற ஒரு நபர், ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்தும் அறிவிக்கக்கூடிய ஒரு நபர் ஜாயிதா இப்னு குதாமா என்பவர் நபி அவர்கள் அசைத்தார்கள் என்கிற ஹதீஸை என்கிற வாசகத்தை பதிவு செய்கிறார்கள். ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்தும் அறிவிக்கக்கூடிய சுமார் 21 அறிவிப்பாளர்கள் அத்துணை நபர்களும் நபி அவர்கள் இஷாரா செய்தார்கள் என்றுதான் பெரும் பெரும் ஹதீஸ்கலை வல்லுநர்கள் எல்லாம் சுஃபியான் சௌரி, சுஃபியான் இப்னு உயைனா, ஷுஅபத் இப்னு ஹஜ்ஜாஜ் போன்ற ஹதீஸ்கலையில் மலை போல் உள்ளவர்கள் எல்லாம் நபி அவர்கள் இஷாரா செய்தார்கள், சுட்டி காட்டினார்கள் என்றுதான் அறிவிக்கிறார்கள். ஆனால் ஜாயிதா இப்னு குதாமா என்பவர் மாத்திரம் அவர் பலமானவர்தான், அவரை பற்றி எந்த விமர்சனமும் இல்லை. அவர் மாத்திரம் தனித்து அறிவிக்கிறார் நபி அவர்கள் அசைத்துக் கொண்டிருந்தார்கள் என்பதாக. இங்கே நாம் விளங்க வேண்டிய விஷயம், ஜாயிதா இப்னு குதாமா என்பவர் பலமானவராக இருந்தாலும் இவர் தனித்து இந்த ஹதீஸை அறிவித்திருந்தால் அதை நாம் ஆதாரமாக எடுத்திருக்க முடியும். ஆனால் இந்த அறிவிப்பாளர் தொடரிலே ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்தும் இவர் அறிவிப்பதனாலும் தனித்து அறிவிப்பதனாலும் இன்ன பிற நபர்கள் எல்லாம் இஷாரா செய்தார்கள், சுட்டி கொண்டுதான் காட்டிக் கொண்டுதான் இருந்தார்கள் என்று அறிவிப்பதனாலும் இன்னும் சொல்ல போனால் ஜாயிதா இப்னு குதாமா என்பவரை விட Sufyan Thawri, Sufyan ibn Uyaina, Shubat ibn Hajjaj போன்றவர்கள் எல்லாம் மிக பலமானவர்கள் என்பதனாலே அவர்களுடைய ஜாயிதா இப்னு குதாமா என்பவருடைய தரத்தை விட இந்த 21 நபர்களும் பலகீனமானவர்களாக இருந்தால் சரி என்று சொல்லலாம். ஆனால் ஜாயிதா இப்னு குதாமா என்பவரை விட ஹதீஸ் கலையில் மலை போல் உள்ளவர்கள் எல்லாம் ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்தும் அந்த ஹதீஸை அறிவிக்கிற பொழுது இஷாரா செய்தார்கள் என்றுதான் அறிவிக்கிறார்கள். 21 நபர்கள் இஷாரா செய்தார்கள் என்று குறிப்பிட ஒரே ஒரு நபர் மாத்திரம் நபி அவர்கள் அசைத்தார்கள் என்று அறிவிக்க ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்தும் இந்த ஹதீஸ் வருகிறது. 21 நபர் ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்தும் இஷாரா செய்தார்கள் என்கிற ஹதீஸை எடுப்பதா, அல்லது ஆசிம் இப்னு குலைப் என்பவரிடமிருந்தும் ஜாயிதா இப்னு குதாமா என்பவர் தனித்து அசைத்தார்கள் என்கிற ஹதீஸை எடுப்பதா? நிறைய நபர்கள் உள்ளதானாக எடுக்க முடியும். அதுதானே யதார்த்தம், அதுதானே சரியானதாக இருக்கும். அதற்காக இவர்களை நாம் பலகீனப்படுத்தி விடவில்லை. அதற்கும் விளக்கம் உண்டு. ஜாயிதா இப்னு குதாமா அசைத்தார்கள் என்று சொல்ல காரணம், நம்ம அஷ்ஹது அல்லா இலாஹன்னு சொல்லல, நீட்டு இல்லல்லா என்று கீழே போடுறோமா இல்லையா? ஹனஃபி மதுஹபின் பிரகாரம். அல்லது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்கிற பொழுது விரலை உசத்துறோமா இல்லையா? விரலை வசத்தி நீட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? ஷாஃபி மதுஹபின் பிரகாரம் அந்த அசைவு ஏற்படுகிறது இல்லையா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஷாஃபி மதுஹபின் பிரகாரம் உயர்த்துறோமா இல்லையா? அப்பொழுது அசைவு ஏற்படுகிறது இல்லையா? இந்த அசைவை தான் ஜாயிதா இப்னு குதாமா அசைத்தார்கள் என்று பதிவு செய்ததாக இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய பைஹக்கி இமாம் அந்த ஹதீஸிற்கு கீழே இதை பதிவு செய்கிறார்கள். அசைத்தல் என்பது அசைத்து கொண்டே இருப்பதல்ல. அசைத்தல் என்பது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற பொழுது அசைவு ஏற்படுகிறது இல்லையா? இந்த அசைவைத்தான் ஜாயிதா இப்னு குதாமா பதிவு செய்தார்கள் என்பதாக பைஹக்கி இமாம் விளக்கம் தருகிறார்கள். பைஹக்கி இமாம் சொன்னா ஏத்துக்கிற முடியுமா? காரணம், பைஹக்கி இமாமை விட இவர்கள் மார்க்கத்தில் ஊறியவர்கள் இல்லையா? தங்களுக்குத்தான் மார்க்கம் எல்லாம் தெரியும் என்பது போல் இருக்கிறார்கள் இல்லையா? அதனால் தான் பைஹக்கி இமாம் நான் சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? அதற்குரிய ஆதாரத்தை சொல்லுகிறார்கள். அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி அவர்கள் தொழுகையில் இஷாரா செய்வார்கள், அசைத்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்கிற ஹதீஸை ஆதாரமாக கொண்டு அசைத்தல் என்று ஜாயிதா இப்னு குதாமா பதிவு செய்யப்பட்ட அந்த ஹதீஸ் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா என்கிற அந்த அசைவை தான் குறிக்கும் என்பதாக பதிவு செய்கிறார்கள். ஆக இதுதான் அந்த ஹதீஸிற்கான வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸிற்கான விளக்கம். அசைத்து கொண்டே இருப்பது என்பதல்ல. ஆனால் இன்று மக்களை எப்படியாவது தனித்து காட்ட வேண்டும் என்பதற்காக பலமான ஹதீஸ், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அபுதாவுதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், நபி அவர்கள் இஷாரா செய்வார்கள், சுட்டி காட்டி கொண்டுதான் இருப்பார்கள், அசைக்க மாட்டார்கள் என்ற தெளிவான ஹதீஸ் முஸ்லிமிலும் அபுதாவுதிலும் பதிவு செய்யப்பட்டு இருக்க, இவர்கள் பலவீனமான ஹதீஸை, அதுவும் ஒரே ஒரு நபர் அறிவிக்கக்கூடிய அசைத்தார்கள் என்ற ஹதீஸை இவர்கள் எடுக்க காரணம் தங்களை தனித்து காட்ட வேண்டும். காரணம், தங்களுடைய அடையாளமாக தொப்பி போடாமல் இருப்பதையும் தொழுகையில் அசைத்து கொண்டே இருப்பதையும் தான் இவர்கள் ஆதாரமாக, அதைத்தானே தங்களுடைய தனித்த அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். ஆகவே அதை விட இயலாது என்பதனாலோ என்னவோ ஆதாரமான ஹதீசுகள் முஸ்லிம் ஷரீஃபில் பலமானதாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது என்ற பொழுதும் கருத்து வேறுபாடு உள்ள நிறைய பலவீனமான சாதாரண ஒரு ஹதீஸை அதை சட்டமாக ஆக்கிக்கொண்டு அதை அமல்படுத்தி நினைப்பதற்கு காரணம் எங்காவது ஏதாவது ஒரு பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்பது மாத்திரம்தான். இவர்கள் அந்த ஹதீஸிற்கு தரக்கூடிய பொருளும் தவறானது, யாரையும் அழைப்பது போல என்கிற வாசகம் அந்த ஹதீஸில் இல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் பலவீனமான ஹதீஸை பலமான ஹதீஸிற்கு தோதுவாக, தங்களுக்கு தோதுவாக வளைத்துக் கொள்கிறார்கள்.
இஷாரா செய்தால் என்ன? இஷாராவிற்கு என்ன அர்த்தம்? அதற்கு இரண்டு அர்த்தம் உண்டு. இப்படி செய்வதும் இஷாராதான், இப்படி செய்வதும் இஷாராதான், சுட்டி காட்டுவதுதான் என்று விளக்கம் தருவார்கள். இப்படி செய்வதும் இஷாரா தானே, சுட்டி காட்டுவது தானே. எனவே வாயில் இப்னு ஹுஜர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஹதீஸில் ஜாயிதா இப்னு குதாமா அறிவிக்கக்கூடியதில் அசைத்தார்கள் என்பதும் ஒன்றுபடுகிறது என்று பலவீனமான ஹதீஸில் அசைத்தல் என்பதை பலமான ஹதீஸிற்கு தோதுவாக எடுத்துக் கொள்கிறார்கள். அப்படியா எடுப்பது? பலமான ஹதீஸில் சுட்டி காட்டினார்கள், இதுவும் இஷாரா தானே, அதற்கு தோதுவாகத்தான் ஹரக்கத் என்பதை அசைத்து கொண்டிருந்தார்கள் என்கிற ஜாயிதா இப்னு குதாம் என்கிறவர்களுடைய ஹதீஸை பைஹகி இமாம் சொன்னது போல அசைத்தல் என்பது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற பொழுது அசைப்பதுதான் என்று பலவீனமான ஹதீஸை பலமான ஹதீஸிற்கு தோதுவாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர பலவீனமான ஹதீஸுக்கு தோதுவாக பலமான ஹதீஸை வளைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போன்று இவர்கள் ஆரம்பத்திலிருந்து அசைத்துக் கொண்டே இருக்கிறார்களே, அதற்கு எங்கே தெளிவான ஆதாரம் இருக்கிறது? நபி அவர்கள் ஆரம்பத்திலிருந்தும் கடைசி வரை அசைத்துக் கொண்டே இருந்தார்கள் என்ற தெளிவான இபாரத் வாசகம் எங்கே இருக்கிறது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற பொழுது உயர்த்துவதின் நோக்கம் என்ன? அல்லாஹ் ஒருவன் என்பதை காட்டுவதற்காகத்தானே. ஒரு சஹாபி ரெண்டு விரலை தூக்குனாங்க. ரசூலுல்லாஹ் அஹீத் அஹீத் ஒரு விரலை காட்டுங்கன்னாங்க, அல்லாஹ் ஒருமைப்படுத்துங்கன்னாங்க. அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற பொழுது இரண்டு விரலை தூக்கினால் அது சரியாகப்படாதல்லவா, அது சரி வராதல்லவா? எனவே நபி அவர்கள் ஒன்றை காட்டுங்க அப்படின்னா அல்லாஹினுடைய வஹதானியத்தை, அல்லாஹ் ஒருவன் என்பதை காட்டுவதற்காகத்தான் இந்த ஒரு விரலை வசத்துறதே. நபி அவர்கள் இஷாரா செய்தார்கள், துஆ செய்தார்கள். அதற்கு பின்னால் நாம் ஓதக்கூடிய ஸலவாத்து துஆ தானே, இதற்கு பின்னால் ஓதக்கூடியவைகள் துஆக்கள் தானே. நபி அவர்கள் இஷாரா செய்தார்கள், துஆ செய்தார்கள் என்பதுதான் சரியான பொருள். யாரையோ அழைப்பது போல அசைத்தார்கள் என்பது தவறான பொருளாகும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக பலமான ஹதீஸ் தெளிவாக இருக்கிறது. நபி அவர்கள் இஷாரா செய்தார்கள், அசைக்கவில்லை. நபி அவர்கள் அசைத்தார்கள் என்பது ஜாயிதா இப்னு குதாம் என்ப ஒரே ஒரு நபர் தான் அறிவிக்கிறார். அந்த தொடரில் மற்ற அனைவரும் சுமார் 21 நபர்கள் நபி அவர்கள் இஷாரா சுட்டி காட்டினார்கள் என்றுதான் அறிவிக்கிறார்கள். எனவே பலமான ஹதீஸிற்கு தோதுவாக இந்த பலகீனமான ஹதீஸை நாம் அதற்கு தோதுவாக, இஷாராவிற்கு தோதுவாகத்தான் இந்த ஹரக்கத் என்பதை, அசைவு என்பது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதின் போது அசைவைத்தான் அது குறிக்கும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர பலகீனமான ஹதீஸிற்கு தோதுவாக பலமான ஹதீஸை நமக்கு தோதுவாக இஷாரா என்றால் இரண்டு அர்த்தம் என்று சொல்லி இப்படி செய்வதுதான் இஷாரா என்று நாம நமக்கு உரிய சுய விளக்கமாக தரக்கூடாது. பலமான ஹதீஸிற்கு தோதுவாக பலகீனமான ஹதீஸை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் சரியான முறையாகும். அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை விளங்கும் தௌஃபீக் செய்வானாக.